தேனியில் நடந்த அரசு விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் ஐ. பெரியசாமி தவெகவின் தேர்தல் வியூகத்தை விமர்சித்துள்ளார். தேனி மாவட்டத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட கால்பந்து மற்றும் கிரிக்கெட் விளையாட்டு மைதான திறப்பு விழாவில் அமைச்சர் ஐ. பெரியசாமி கலந்து கொண்டார். பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர் விஜய்க்கு அவரது ரசிகர்கள்தான் வாக்களிப்பார்கள் என்றும் மக்கள் அரசியலையும் சினிமாவையும் பிரித்து பார்க்க தொடங்கிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
பிரசாந்த் கிஷோர் வந்து திமுகவுக்கு அவர் வந்ததுனால தான் வெற்றி அடைய கிடையாது. மக்கள் வாக்களித்தார்கள். திமுகவின் மீது நம்பிக்கை வைத்து, நம்முடைய கழகத் தலைவர் தளபதியார் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்தார்கள். காரணம், அவர் சினிமா நடிகர், ரசிகர் இருப்பாங்க. மக்கள் சினிமா வேறு, எம்ஜிஆர் காலத்தோடு போச்சு. இப்பெல்லாம் பிரித்து பார்க்குறாங்க. சினிமாவை அரசியலோடு கலப்பதில்லை. ஆகவே முதிர்ந்த வாக்காளர்கள் மட்டுமல்லாமல் இளைஞர்கள் கூட, படித்தவர்கள் கூட வாக்களிப்பதற்கு தயாராக இல்லை. ஏதோ அவருடைய ரசிகர்கள் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நிச்சயமா வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கு அவங்களுக்கு வாக்கு வங்கி இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.